ஓரமா போப்பா, லெப்ட் ஓரமா போ. பஸ் எல்லாம் அனுப்பிச்சிருங்க, பஸ் அனுப்பிச்சிருங்க.
நமது வேட்பாளர் கார்த்தியாயினி, நமது வேட்பாளர் கார்த்தியாயினி, நமது சின்னம் தாமரை. பெண் வேட்பாளர் கார்த்தியாயினி, பெண் வேட்பாளர் கார்த்தியாயினி, வெற்றி வேட்பாளர் கார்த்தியாயினி.
கொஞ்சம் முன்னாடி போப்பா, முன்னாடி போங்க. ரைட், இந்த பஸ் எல்லாம் அனுப்பிடுங்க, முன்னாடி வண்டியெல்லாம்
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே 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 பாரத் மாதா கி. ஐயா ஜி கே மூப்பனார் புகழ். ஐயா ஜி கே வாசன் ஐயா, ஐயா ஜி கே வாசன் ஐயா, ஐயா ஜி கே வாசன் ஐயா. நமது வெற்றி வேட்பாளர்கள், நமது வெற்றி வேட்பாளர்கள், நமது வெற்றி வேட்பாளர்கள், நமது சின்னம்.
இந்த அந்த வண்டி வந்தோடனே எல்லாம் நடுவுல வந்துருங்க, சைட்ல வந்துருங்க. இந்த வண்டியை விட்டுட்டு ரைட். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, அரியலூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாராளுமன்ற தேர்தலிலே தொகுதியினுடைய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு கார்த்தியாயினி அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்பதற்காக நான் உங்களை தேடி நாடி இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். என்னோடு இங்கே வாக்கு சேகரிக்க வருகை புரிந்திருக்கிற மரியாதைக்குரிய ஐயா சுரேஷ் மூப்பனார் அவர்கள்.
மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு குமார் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஐயப்பன் அவர்களே, ஐஜேகேவினுடைய மாவட்ட தலைவர் வெற்றி செல்வன் அவர்களே, புதிய நீதி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்களே, அதே போல நம்முடைய ஐஜேகேவினுடைய ஜோசப் அவர்களே, நம்முடைய அமமுகவினுடைய மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ துரை மணிவேல் அவர்களே, ஐயா ஓபிஎஸ் அவர்களது அதிமுகவினுடைய உரிமை மீட்பு குழுவுடைய மாவட்ட செயலாளர் திரு விஜய பார்த்திபன் அவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு காடுவெட்டி ரவி அவர்களே, நம்முடைய அன்பழகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய புரட்சிமணி அவர்களே, நம்முடைய மாசிலாமணி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அருகாமையிலே இருக்கின்ற மாவட்டத்திலே இருந்து வருகை புரிந்திருக்கிற மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்களே, மாநில நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவிருக்கின்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். மூன்றாவது முறை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரியணையிலே ஏற வேண்டும். நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மத்திய அரசு மூன்றாவது முறை இந்தியாவை வல்லரசாக மாற்றும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அத்தகைய உயர்ந்த பணிக்கு வாக்களிக்கக்கூடிய நிலையிலே வாக்காளர்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். ஏன் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், எதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேள்வி உங்களுக்கு எழலாம். மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர் தான் நம்முடைய வேட்பாளர் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது.
அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டெல்லியிலே எந்த அமைச்சரை வேண்டுமானாலும் கௌரவம் பார்க்காமல் பார்க்க முடியும். அமைச்சரிடம் நேரடியாக சென்று தொகுதியினுடைய வளர்ச்சியை எடுத்து கூறி தொகுதி மக்களுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. மாறாக இன்றைக்கு இருக்கிற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை பொறுத்தவரையிலே பாஜகவை எதிர்கட்சியாக கருதினால் கௌரவம் பார்க்காமல் டெல்லியிலே மக்களிடம் சென்று உங்களுக்கு திட்டங்களை பெற்றுத் தரலாம். ஆனால் டெல்லியில் ஆட்சியிலே இருக்கின்ற கட்சியை இன்றைக்கு இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் எதிரி கட்சியாக கருதுகிறார், எதிரி கட்சியாக கருதுகிறார், கௌரவம் பார்க்கிறார். ஆதலால் மக்கள் பணிகளை அவரால் இங்கே சரிவர செய்ய முடியவில்லை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. சென்ற தேர்தலிலே இன்றைக்கு இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. எனவே வாக்காளர் பெருமக்களே, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய உறுப்பினராக தாமரை சின்னத்திலே போட்டியிடக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய வேட்பாளர் அவர்கள் இங்கே போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதி படிப்படியாக பல வருடங்களிலே வளர்ந்து இருக்கின்றது என்றால் அதற்கு அடித்தளம் போட்டது நம்முடைய ஐயா ஜி கே மூப்பனார் என்றால் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுக்கு பெருந்தலைவர் காலத்திலிருந்து துணை நின்றது நம்முடைய முன்னாள் எம்எல்சி ஐயா சுப்பையா அவர்கள் என்பதை இங்கே நான் நினைவு கூற விரும்புகிறேன். தங்களுடைய இறுதி மூச்சு வரை இந்த தொகுதியில் உள்ள எல்லா கிராமங்களுக்கும் சென்று கிராமத்தினுடைய வளர்ச்சியை மேற்பார்வையிட்டார்கள். இந்த பகுதி மக்கள் எப்பொழுது வந்தாலும் அவர்களை உபசரித்து அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து கொடுத்தவர்கள் ஐயா ஜி ஆர் மூப்பனார் அவர்களும் ஆர் எஸ் மூப்பனார் அவர்களும் என்றால் அது மிகையாகாது. மூப்பனார் குடும்பத்தை பொறுத்தவரையிலே இந்த தொகுதியை ஒரு கூட்டு குடும்பமாகவே நினைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். எந்த எந்த கூட்டணி கட்சி நிற்கலாம், எந்த வேட்பாளர் கூட்டணியிலே வெற்றி பெறலாம், அது தமாகவின் வேட்பாளராக கருதி நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய தாமரைக்கு அளிக்கின்ற வாக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு அளிக்கின்ற வாக்கு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தாய்மார்கள் நிறைய இருக்கீங்க இங்கே. தொட்டிலை ஆட்டும் கை புல்லுலகை ஆளும் கை என்று கூறுவோம்.
இன்றைக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரையிலே மகளிருடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என்பதை உறுதிப்படுத்தும் வகையிலே தன்னுடைய உயர்ந்த பணியை சிறந்த முறையிலே ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மத்திய அரசினுடைய தமிழகத்திற்கான பணியை சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், இன்றைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலே பெரும் பங்கு மத்திய அரசுக்கு உண்டு என்பதை நான் ஆணித்தரமாக குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே முப்பத்தி ஏழாயிரம் வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றது என்றால் ஏழை எளிய மக்களுக்கு அது மத்திய அரசு என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. பொய் பிரச்சாரம் செய்பவர்களுக்கு இந்த தேர்தலிலே நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். இதுவரை மத்திய அரசு தமிழகத்துடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நூறு நாள் வேலை திட்டத்தை மறந்து விடாதீர்கள். ஒரு நாள் ஊதியம் முன்னூற்றி பத்தொன்பது ரூபாயாக உயர்த்தியது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பெண்களுக்கு மரியாதை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் மட்டுமே அறுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு லட்சம் கழிப்பறைகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அதே போல தொண்ணூத்தி மூன்று லட்சம் பாதுகாப்பான குடிநீர் குடிப்பதற்கான வசதிகள் இந்த அரசு செய்து கொடுத்திருக்கிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இது விவசாயம் சார்ந்த மாவட்டம். விவசாயிகளுக்கு பதினைந்து தவணையிலே ரூபாய் முப்பதாயிரம் வழங்கப்படுகிறது. மகளிருக்கு ரூபாய் முன்னூறு கேஸ் மானியம் வழங்கப்படுகிறது. மருத்துவ காப்பீடு திட்டத்தின் அடிப்படையிலே ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தொகுதியை பொறுத்தவரையிலே இந்த தொகுதியிலே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கிறது. காரணம், சென்ற பாராளுமன்ற உறுப்பினரை பொறுத்தவரையிலே தொகுதியின் மீது அக்கறை அவர்களுக்கு கிடையாது. டெல்லியிலும் சென்னையிலுமே இருக்கின்ற காரணத்தினால் தொகுதியை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. இப்போது கவலைப்படக்கூடிய உங்களில் ஒருவராக இருக்கின்ற ஒரு வெற்றி பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே திருமானூர் கிழக்கு பகுதியிலே நீண்ட நாள் கோரிக்கையான கொள்ளிடம் ஆற்றிலே தடுப்பணை வேண்டும் என்பது உங்களுடைய வேண்டுகோள். மத்திய அரசுக்கு ஒத்த கருத்துடைய நாடாளுமன்ற வேட்பாளர் திருமதி கார்த்தியாயினி வெற்றி பெற்ற பிறகு அந்த பணியை செய்து முடிப்பார். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே ஏற்படுத்தப்பட்ட புள்ளம்பாடி வாய்க்கால் மற்றும் ஏரிகளை தூர்வாரி எப்பொழுதும் பாசனத்திற்கு பயன்படுத்தக்கூடிய உயர்ந்த நிலையை நம்முடைய வேட்பாளர் ஏற்படுத்துவார். ஏறத்தாழ ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட பாலம் மிக முக்கிய இணைப்பு பாலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் மாற்றுதலாக மேலும் ஒரு பாலம் வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதில் நூறு சதவீதம் முயற்சிகளை மேற்கொள்வார். அரியலூரிலே பிரதான சிமெண்ட் தொழிற்சாலைக்கு மூலப்பொருள் ஏற்றிச் செல்கையிலே விபத்தினை தடுக்கக்கூடிய சாலைகளை போடக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் மற்றும் சுயதொழில் முன்னேற மத்திய அரசிடம் மானிய கடன்களை பெறக்கூடிய உயர்ந்த நிலையை நம்முடைய வேட்பாளர் அவர்கள் ஏற்படுத்துவார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, மத்திய அரசினுடைய சாதனைகளை ஒருபுறம் நான் கூறினால், மறுபுறம் மக்கள் விரோத திமுக அரசினுடைய வேதனையான சாதனைகளை என்னால் கூறாமல் இருக்க முடியாது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய மக்களிடம் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை அளக்களித்துக் கொண்டிருக்கும் அரசு, மக்களை ஏமாற்றும் அரசு திமுக அரசு என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். மக்கள் மீது சுமையை ஏற்றுகிறார்கள் என்றால் மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு என்று அனைத்து தரப்பு முக்கிய பிரச்சனைகளிலும் வரி சுமையை போட்டு உங்களை வாட்டி வதைக்கின்ற அரசு திமுக அரசு என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்பதற்காக பொய் வாக்குறுதிகளை கூறி மீண்டும் தமிழக மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். வாக்காளர் பெருமக்களே, மீண்டும் மீண்டும் திமுகவுடைய பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாறுவதற்கு இனிமேல் நீங்கள் ஏமாளிகள் அல்ல என்று நிரூபிக்க வேண்டும். அதற்கு தாமரை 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 என்று தாமரை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
இங்கே மரியாதைக்குரிய மகளிரை அதிகம் பேர் பார்க்கிறேன். ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கிறது என்று தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். ஒரு சிலருக்கு கொடுக்கிறார்கள், பலருக்கு கொடுக்கவில்லை. அந்த ஒரு சிலரிலேயே அவருடைய கட்சியை சார்ந்த பெண்களுக்குத்தான் அந்த பணம் போய் சேர்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பணத்தை எப்படி ஒரு கையால் கொடுப்பது, மறு கையால் அதே பணத்தை எப்படி பறிப்பது என்று அவர்களுக்கு நன்கு தெரியும். அதற்கு பெயர்தான் திராவிட மாடல். அந்த மாடலுடைய ரகசியத்தை நான் இப்பொழுது கூற விரும்புகிறேன். காலையிலே நீங்கள் குளித்துவிட்டு சாமி கும்பிட்டு விட்டு ஆயிரம் ரூபாயை மணிக்கணக்கிலே கியூவிலே நின்று பெற்றுக் கொள்வீர்கள். அதை பயபக்தியோடு தேசபக்தியோடு சாமி படத்திடம் கொண்டு போய் வைத்து கும்பிட்டு விட்டு சமையலறைக்கு சென்று சமையல் செய்த பிறகு ஓய்வெடுக்க வேண்டும் என்று மதிய நேரத்திலே படுத்து மாலை எழும்பும் போது அந்த பணம் அங்கே இருக்காது. ஐயோ பணம் இல்லையே, எங்கே போனது என்று தேடிக்கொண்டிருக்கும் போது இரவு உங்களுக்கு விடை கிடைக்கும். அந்த பணம் உங்கள் கையிலே காலை கொடுத்து காலையிலே கொடுத்து இரவிலே தமிழக அரசினுடைய டாஸ்மாக் கஜானாவுக்கு போகிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதற்கு பெயர்தான் திராவிட மாடல். ஒரு கையிலே பணத்தை கொடுத்து இன்னொரு கையிலே பணத்தை வாங்குவது. இன்னும் திமுகவை பற்றி பெருமையோடு கூற வேண்டும் என்றால் பெண்களிடம் பணத்தை கொடுத்து ஆண்களிடம் மீண்டும் பணத்தை வாங்குவது. இது அவர்களுக்கு வழக்கமாக போய்விட்டது, பழக்கமாக போய்விட்டது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் தாமரை சின்னத்திற்கு இந்த தொகுதியிலே வாக்களித்து இந்த தொகுதியினுடைய முன்னேற்றத்தை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு காவிரி நீர் நமக்கு அவசியம் தேவை, அவசர தேவை என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. கடந்த இரண்டு மாதமாக நமக்கு கொடுக்க வேண்டிய ஐந்து டிஎம்சி தண்ணீரை கர்நாடக அரசு கொடுக்கவில்லை. நேற்று கூட்டம் நடந்திருக்கிறது. கூட்டத்திலே நம்முடைய விவசாயிகளுக்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். நம்முடைய திமுக அரசை பொறுத்தவரையிலே அந்த குரல் அவர்களுக்கு செவிடன் காதிலே சங்கு ஊதுவது போல இருக்கிறது. விவசாயிகளுடைய எண்ணங்களை ஒருபோதும் இந்த அரசு பிரதிபலிக்கவில்லை. அதற்கு காரணம் என்ன? கர்நாடகத்திலே காங்கிரஸ் கட்சியோடு கூட்டு, மத்தியிலே அவர்கள் காங்கிரஸ் ஆட்சியில் வரும் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அமைச்சர்கள் அங்கே போகலாம், கொள்ளையடிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பகல் கனவு, அதிலே மாற்று கருத்து கிடையாது. விவசாயியின் சார்பிலே நான் ஒரு வேண்டுகோளை இங்கே வைக்க விரும்புகிறேன். கர்நாடகத்திற்கு வறட்சி என்றால் தமிழகத்திற்கும் வறட்சி. தமிழகத்திலே குடி தண்ணீர் பிரச்சனை என்றால் கர்நாடகத்திற்கும் குடி தண்ணீர் பிரச்சனை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. கர்நாடகாவுடைய மக்களுக்கு, பெங்களூர் மக்களுக்கு குடி தண்ணீருக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதே போல அதே தண்ணீரை எங்கள் விவசாயிகளுக்கும் நீங்கள் தடுக்காமல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக கர்நாடக அரசு செயல்பட வேண்டும். ஆனால் இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அங்கே காங்கிரஸ் தலைமையிலான அரசு இருக்கின்ற காரணத்தினால் அவர்களோடு விவசாயிகளை ஏமாற்றுகிறார்கள். தேர்தல்